வணக்கம், இது அக்ஷரம் அக்ஷயம். இன்றைக்கி நம்ம சபரி நடத்தக்கூடிய வாணி விகாஸ் எக்ஸாம்க்கான எட்டாவது நிலையில் மூணாவது பாடம் நம்ம பார்க்க போகிறோம். சாந்தி தியேட்டர் மே ஸ்ரேயாந்த், ரோஹித், ராம், விஜய் இவங்க எல்லாரும் சேர்ந்து வெளியில் போய்கிட்டு இருக்கிறாங்க, சுற்றி பார்த்துட்ருக்காங்க, ஒவ்வொரு இடமா போய்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க போன தடவை ஆனந்த பவனில் போய் சாப்பிட போனாங்க. இப்போ இந்த தடவை எங்கே போகிறாங்க அப்படிங்கிறத இந்த மூணாவது பாடத்தில் பார்ப்போம். சாந்தி தியேட்டர் மே, சாந்தி தியேட்டரில், அட் சாந்தி தியேட்டர். ஸ்ரேயான்ஸ், கஹான் ஜா ரஹே ஹைன் ஹம், நாம் எங்கே சென்று கொண்டிருக்கிறோம்? சினிமா தேக்னே. வஹி கஹான் ஜானே வாலே ஹேன், சினிமா பார்க்க அப்படின்னு அவன் சொல்கிறான். அதான் எங்கே போகிறோம்? மால் செலே, மாலுக்கு செல்லலாமா? ரோஹித் கேட்குறான். ஸ்ரேயான் சொல்கிறான், நஹி நஹி, இல்லை இல்லை, ஹம் சாந்தி தியேட்டர் ஜாயங்கே, நாம் சாந்தி தியேட்டருக்கு செல்லலாம். சஹி விசார் ஹை, சரியான கருத்து. சலோ வஹி செல்தே ஹேன், நட அங்கேயே போகலாம். வஹா கவுன்சா ஃபில்ம் செல் ரஹா ஹை, அங்கே என்ன படம் ஓடிக்கொண்டிருக்கிறது? தபாங் செல் ரஹா ஹை, தபாங் ஓடிக்கொண்டிருக்கிறது. நாயக் கவுன் ஹை, கதாநாயகன் யார்? சல்மான் கான், சல்மான் கான். நாயிகா கौन है, கதாநாயகி யார்? மே போல்தா ஹூம் அப்படின்னு விஜய் சொல்கிறான். நான் சொல்கிறேன். இசே தோ ஹமேஷா நாயிகா கி படி ஹை, இவனுக்கு எப்போதும் கதாநாயகியை பற்றி கவலை. ரோஹித், முஜே பி, எனக்கும் தான். அரே போல்னே தோ தோ, சொல்ல விட. சோனாக்ஷி சின்ஹா, சோனாக்ஷி சின்ஹா. நிர்தேஷக் கौन है, இயக்குனர் யார்? அரே அப்னா பிரபுதேவா, அட நம்ம பிரபுதேவா. நிர்மாதா கौन है, தயாரிப்பாளர் யார்? அரே அர்பாஸ் கான், அர்பாஸ் கான். துஜே சப் பத்தா ஹை, உனக்கு எல்லாமே தெரியுமா? அரே சல்மான் கா ஃபேன் ஹூம், நான் சல்மான் ரசிகன். Is film கா பட்ஜெட் ஜான்தே ஹோ, இந்த படத்தின் பட்ஜெட் எவ்வளோ தெரியுமா? கியோ நஹி, ஏன் தெரியாது? தோ போலோ, சொல்லு, அப்பனா சொல்லு. பச்சாஸ் கரோட், ஐம்பது கோடி. அச்சா ஹோகானா, நல்லா இருக்கும்லவா? சல்மான் கா ஹே, சல்மானுடையது. தோ படியா ஹோகா அப்படின்னா, அப்படின்னு தோ அப்படின்னு அப்படி என்றா படியா ஹோகா, சல்மான் கான் படம்னா நல்லா தானே இருக்கும் அப்படிங்கிறதுக்கு அவன் சொல்கிறான். மிகச்சிறப்பாக இருக்கும்.
ஆஜ் தோ ரோஹித் பகுத் குஷ் ஹோகா. இன்று ரோஹித் மிக சந்தோஷமாக இருப்பான். ஹா மே தோ பகுத் குஷ் ஹூம். ஆ நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு ரோஹித்தும் சொல்கிறான். சலோ டிக்கெட் லேத்தே ஹேன். நட டிக்கெட் எடுக்கலாம். மிலேகானா கிடைக்கும் அல்லவா? ஜரூர் மிலேகா, கண்டிப்பாக கிடைக்கும். கौन सा டிக்கெட் லேங்கே? எந்த டிக்கெட் எடுக்கலாம்? ஹம் பஹலி ஸ்ரேணி மே ஜாயேங்கே. நான் முதல் வகுப்பில் செல்லலாம். ஹான் வஹி சஹி ஹை. ஆ அதான் சரி. ஏக் டிக்கெட் கித்னே கா ஹை? ஒரு டிக்கெட் எத்தனை ரூபாய்? ஏக் டிக்கெட் ஏக் சௌ அஸ்ஸி ரூபாய். ஒரு டிக்கெட் நூற்றி எண்பது ரூபாய். அச்சா ஏக் லோ பைசே. நல்லது, இதோ ரூபாய். நஹி மே ஹி லூங்கா. இல்லை நான் தான் எடுப்பேன். டீக் ஹே லாவோ. சரி கொண்டு வா, வாங்கிட்டு வா. ஜல்தி சலோ, சீக்கிரம் நட. சீட் நம்பர் தோ போலோ. இருக்கை நம்பர் சொல். எஸ் இக்கீஸ் சே சௌபீஸ். எஸ் இருபத்தொன்னிலிருந்து இருபத்தி நாலு வரை. அச்சா அப் தும் குஷ் ஹோ? இப்போ உனக்கு சந்தோஷமா? ஹா பகுத் குஷ் ஹூம். ஆ எனக்கு மிக மிக்க மகிழ்ச்சி. இஸ்கே பாத் கஹான் ஜாயேங்கே? இதுக்கு பின் எங்கே செல்வோம்? பெஹலே ஃபில்ம் தேக்கோ. முதலில் படம் பார். பாத் மே சோச் லேங்கே. பிறகு யோசித்துக் கொள்வோம். ஹான் அப் தோ சமய நஹி ஹை. ஆம் இப்போது நேரமில்லை. அரே பெஹலே இசே பிட்டாவோ. முதலில் இவனை உட்காரவை. சப்லோக் பைட்டோ. அனைவரும் அமருங்கள். சலோ ஃபில்ம் தேக்தே ஹேன். படம் பார்க்கலாம். அதாவது லெட்டஸ் சி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை மாதிரி சொல்கிறதுக்கு அந்த சலோவை நம்ம உபயோகப்படுத்துகிறோம். நம்ம இதில் ஹிந்தி கற்றுக்கிறோமோ இல்லையோ, நிறைய தமிழ் வார்த்தைகளை குழந்தைங்க கற்றுக்குவாங்க. ஏன்னா இங்கே நம்ம அதிகமாக ஆங்கில வார்த்தையை உபயோகப்படுத்தக்கூடிய இடங்கள்ல என்ன தமிழ் வார்த்தை வருமோ அதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இது மூலமாக கூட நம்ம அந்த தமிழ் வார்த்தையை கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது குழந்தைங்களுக்கு. இது உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பாடத்தோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் கிராமர் எக்ஸ்ப்ளனேஷன் ரொம்ப தேவைப்படலை. நம்ம எயித்து லெவல் வந்துட்டோம். இதில் வந்திருக்கக்கூடிய கிராமர்லாம் ஏறக்குறைய நம்ம லோயரில் பார்த்தது தான். ஒன்றாவதுலேருந்து ஏழாவது லெவல் வரைக்கும் பார்த்த விஷயங்கள் தான். இதை நீங்கள் பார்க்கும்போது ஏதாவது சந்தேகம் வந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம், தன்யவாத்.